வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற unboxing என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு carrom board ஆர்டர் பண்ணியிருக்கோம். இந்த carrom board பார்த்தீங்கன்னா 2000 போட்டுட்டு 499 அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த 499லேயும் நமக்கு ஒரு 20 ருபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. 475 தான் வருது. பாருங்கள், ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு வுட்டில் 475க்கு இந்த ஒரு carrom board செம்ம ஒர்த்துன்னு சொல்லலாம். வேறு என்னென்ன கொடுத்துருக்காங்க? வேறு ஒன்றும் இல்லை. இதில் என்ன இருக்குது? ஒரு carrom board காயின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு carrom board பவுட்ரு கொடுத்துருக்காங்க, dancing powder. Carrom board coin ஒரு செட்டு. இந்த காயின் போர்டு செட்டே பாருங்கள், 399 போட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு இது எல்லாமே சேர்த்து வந்தது 475 தான். ஒர்த்து பொருள் தான். சரி, பார்ப்போம் வேறு எதனா மிஸ்டேக்கன்ஸ் இருக்கான்னு. வாவ், காயின்ஸ் எல்லாம் செம்மையாக இருக்குங்க. இந்த ப்ரைஸுக்கு இந்த காயின்ஸு சூப்பர் தான். இது ரெண்டு ரெட்டு கொடுத்துருக்காங்க, ஒரு ஸ்ட்ரைக்கர் கொடுத்துருக்காங்க. எல்லாம் பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. நம்ம வுட்டில் வாங்குவோம், பிளாஸ்டிக்லேயே கொடுத்துருக்காங்க. சூப்பர், இது ஒர்த்து தான். அடுத்தது போர்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்படி இந்த ப்ரைஸுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னு தெரியல. நிறைய பல்காக பண்ணுறதுனால இவங்களுக்கு கட்டுப்படி ஆகுதோ என்னவோ. இது ஃபுல்லாக வுட்டில் பண்ணியிருக்காங்க. ஓகே, நம்ம ஸ்ட்ரைக்கரை வச்சு ஒரு ரெட்டை வச்சு ஒரு ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். பவுட்ரு போடாமல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, பவுட்ரு போடாமலே நல்லா தான் இருக்குது. சூப்பர். பவுட்ரு போட்டால் இன்னும் ஸ்மூத்னஸ் கிடைக்கும். இது பவுட்ரு போடாமலே நல்லாயிருக்கு. இந்த வாட்டி மிஸ் ஆயிடுச்சு. 3 காயின் ஓகே ஆச்சு, இந்த வாட்டி மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம அடுத்த unboxing இல் மீட் பண்ணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சங்கர். நன்றி, வணக்கம்.